அன்பார்ந்த மாணவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய அரையாண்டு தேர்வு கணித வினாத்தாளுக்கான விடைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ நம்ம 23வது கேள்வியை பார்க்குறோம். 23வது கேள்வி என்னென்னா, -2, a மற்றும் 9, 3 என்ற புள்ளிகள் வெளிச்செல்லும் நேர்கோட்டின் சாய்வு -1/2 எனில் ஏயின் மதிப்பு காண்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதில் ரெண்டு புள்ளியை கொடுத்துருக்காங்க. அதோடைய சாய்வுக்கான மதிப்பையும் கொடுத்துட்டு ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ இரண்டு புள்ளிகள் கொடுக்கப்பட்டு சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத அந்த ஃபார்முலாவை எழுதுனா நமக்கு ஒரு மார்க் கிடச்சிடும் ரெண்டு மதிப்பெண் வினாவில். சரி, அது என்ன அப்படின்னா, முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய சாய்வுக்கான மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல எழுதிக்கலாம். சாய்வு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? -1/2. ஓகேங்களா? இங்கே சாய்வு அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கணும். சாய்வு கண்டுபிடிக்க மொத்தம் 3 ஃபார்முலா இருக்குது. என்னென்ன ஃபார்முலா அப்படின்னா, கோணம் கொடுக்கப்பட்டால் m is equal to tan theta, புள்ளிகள் கொடுக்கப்பட்டால் m is equal to y2 minus y1 by x2 minus x1, அதுவே சமன்பாடு கொடுக்கப்பட்டால் m is equal to minus x இன் கெழு பை y இன் கெழு. இன்னொரு ஃபார்முலா இருக்குது, m is equal to x வெட்டு துண்டு a y வெட்டு துண்டு b கொடுத்தா மைனஸ் b by a. இந்த 4 ஃபார்முலாலேருந்து ஒரு ஃபார்முலா தான் நம்ம இங்கே எழுதணும். அது நமக்கு கொடுத்துருக்கூடிய கேள்வியை பொறுத்து தான் நம்ம இந்த 4ல் எதுன்னு சூஸ் பண்ணணும். இங்கே 2 புள்ளி கொடுத்துருக்காங்க. அப்போ 2 புள்ளிகள் கொடுக்கப்பட்டால் சாய்வு கண்டுபிடிக்க இதுதான் ஃபார்முலா. அதை எடுத்து எழுதிக்கங்க. y2 minus y1 by x2 minus x1. இதோட மதிப்பு என்னன்னு தான் கொடுத்துருக்காங்க, -1/2ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் x1 எது, y2 எது, x1 y x2 அதெல்லாம் எங்கே சார் கண்டுபிடிக்கணும்? எங்கே இல்லை, நம்ம கேள்வியில் இருக்க புள்ளிகள்லேருந்து தான் எடுக்க போகிறோம். ஸோ அப்போ இது முதல் புள்ளினால x1 y1, இது ரெண்டாவது புள்ளினால x2 y2. இது சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியது தான், வேறு ஒன்றுமே இல்லை. y2 மதிப்பு எத்தனை? 3. அடுத்து மைனஸ், என்ன மைனஸ்? Formula minus. அடுத்தது y1, y1 எத்தனை? a by. அடுத்தது x2, x2 மதிப்பு எத்தனை? 9. அடுத்து ஃபார்முலா மைனஸ் மைனஸ். அடுத்தது x1, x1 எத்தனை? -2. ஸோ நான் இங்கேயே பக்கத்தில் ஒரு -2 போடுறேன்னா இது ரெண்டுமே மைனஸா இல்லை ரெண்டும் ஒரே மைனஸாக கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்போ நம்ம இந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணணும்? ப்ராக்கெட்டை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ 9 மைனஸ் -2 ஈக்குவல் டு இந்த -1/2 ஒன்றுமே செய்யல, அது அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம பார்ப்போம். 3 மைனஸ் ஏ, 3லேருந்து ஏவை கழிக்க முடியாது. அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன். பை இங்கே 9 அப்படியே வச்சுக்கிறேன். இந்த மைனஸை மைனஸையும் நான் பெருக்க முடியும். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2 equal to -1/2. இப்போ 3 மைனஸ் ஏவை அப்படியே வச்சுக்கிட்டு 9 2 கூட்டினா 11 ஈக்குவல் டு -1/2. ஸோ இதுக்கப்புறம் இதை என்னால் சுருக்க முடியாது, இதையும் சுருக்க முடியாது, வேறு வழியே இல்லை. என்ன தான் பண்ணணும்? குறுக்கு பெருக்கல் பண்ணணும். குறுக்கு பெருக்கல் பண்ணணும்னா எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். 2 பெருக்கல் 3 மைனஸ் ஏ Equal to plus into minus minus ஓர் 11 11. சரிங்களா? ரைட். இப்போ இங்கே ப்ராக்கெட்டை போக்கணுங்கிறதுக்காக நான் உள்ளுக்கு வெளியில் இருக்க ரெண்டை உள்ளுக்குள்ளே இருக்க ரெண்டு உறுப்போடையும் பெருக்கணும். பெருக்குங்க. ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் மூவி ரெண்டு ஆறு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஏ ரெண்டு ஏ ஈக்குவல் டு மைனஸ் 11 அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ நான் சொல்லுவேன் தெரியுங்களா, இங்கே ஏவோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அப்போ ஏவை லாக் பண்ணணும். ஃபுல்லாக லாக் பண்ணால் எதுவுமே அங்கிட்டு போக விட முடியாது. அப்போ நான் அந்த மைனஸ் ரெண்டு ஏவை மட்டும் லாக் பண்ணிக்கிறேன். மைனஸ் ரெண்டு ஏவை லாக் பண்ணிட்டா எக்ஸ்ட்ராவை என்ன இருக்குது? ப்ளஸ் ஆர் இருக்குது. ப்ளஸ் ஆர் அங்கிட்டு தள்ளிவிட்டா என்ன ஆர் ஆகிடும்? மைனஸ் ஆறாக ஆகிடும். அப்போ மைனஸ் ரெண்டு ஏ ஈக்குவல் டு மைனஸ் 11 மைனஸ் ஆறு. ஸோ அப்போ மைனஸ் ரெண்டு ஏ ஈக்குவல் டு மைனஸ் 17. ஏன்னா மைனஸ் மைனஸ் சேர்ந்துக்குவாங்க, அதாவது கூட்டி அதே குறிய போடணும். மைனஸ் 11 மைனஸ் ஆறு மைனஸ் 17. இப்போ நான் ஏவோட மதிப்பை கண்டுபிடிக்கிறேன். ஏவை மட்டும் லாக் பண்ணிக்கிறேன். இப்போ ஏவும் மைனஸ் ரெண்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? பெருக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ பெருக்கல் மைனஸ் ரெண்டுங்கிட்ட வந்து என்ன ரெண்டாகும்? வகுத்தலாக தான் மாறுமே தவிர குறி மாறாது. நல்லா புரிஞ்சுக்கணும். பெருக்கிக்கிட்டு இருக்க எந்த ஒரு நம்பர் இங்கிட்டு அந்த சைடு போகும் பொழுதும் அதனுடைய வகுத்தலாக தான் மாறுமே தவிர குறி மாறாது. ஸோ அப்போ ஏவை மட்டும் லாக் பண்ணிட்டு ஏவை அப்படியே வச்சுக்கிறேன். மைனஸ் 17 பை மைனஸ் ரெண்டு வகுத்தல் ஆயிடுச்சு. ஸோ மைனஸே மைனஸே அடிச்சிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16, மிச்சம் ஒன்று, ஒன்றுக்குள்ளே ரெண்டு இல்லைனால புள்ளியை வச்சுட்டு ஒன்றுக்கு பதிலாக ஜீரோ சேர்த்துக்கலாம். ஐ ரெண்டு 10. ஏவோட மதிப்பு என்னன்னு கிடைக்குது? 8.5. இதுக்கு சென்டிமீட்டர் தான் எழுதணுமானா தேவையில்லை. ஏன்னா இது புள்ளி தானே. இந்த இடத்துல ஏவுக்கு பதிலாக 8.5ன்னு எழுத போகிறோம். அங்கே சென்டிமீட்டர்லாம் எழுதணும் தேவையில்லை. அப்போ ஏ ஈக்குவல் டு 8.5. அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you.